நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. பால் மதிக்கு நான்கில் சுபர்கள் இருந்தால் மகாதனம் உண்டு என்ற தலைப்பில் ஒரு கருத்தை தெளிவாக பேசுவோம். எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணமும் லக்கணாதிபதியும் பலம் பெற வேண்டும், ராசியும் ராசி அதிபதியும் பலம் பெற வேண்டும், குரு பகவானும் சுக்கிரனும் பலம் பெற வேண்டும். இப்படி லக்னம், லக்கணாதிபதி, ராசி, ராசி அதிபதி, குரு பகவான் பிளஸ் சுக்கிரன் இவர்கள் பலமாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீர்வார். அதில் மாற்று கருத்தில்லை. அதிலும் குறிப்பாக சந்திரன் என்ற வீட்டுக்கு நான்காம் இடத்தில் சுபர்கள் அமர்ந்துவிட்டால், அந்த சுபர்களும் ஆட்சி பெற்றுவிட்டால், அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் கண்டிப்பாக தான் பிறந்த காலத்தில் இருந்ததை விட சிறந்த இடத்திற்கு வருவதற்கும் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிப்பதற்கும் சரியான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் அமைந்தே தீரும். இதில் மாற்று கருத்தில்லை. இந்த கருத்துக்களை அடியேன் பல வருடங்களாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். இது நிச்சயமான உண்மை. பல ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஜெயித்து கொண்டிருக்கிறோம். சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம் தான். எங்கள் ஏரியாவில் பிறந்தவர் தான், அதாவது நாமக்கல் மாவட்டம் தான். பிறந்த தேதி வந்து 20/11/84, 20/11/84, 1:44 AM பின்னிரவு.
நட்சத்திரம் பார்த்தீங்களா, அஸ்த நட்சத்திரம், 4ஆம் பாதம், கன்னி ராசி, லக்கணம் சிம்ம லக்கணம். லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில், 2ஆம் இடத்தில் சந்திரன் கன்னியில், 3ஆம் இடம் துலாத்தில் சனி பகவான் உச்சம். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் புதன் கேது, லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் குரு சுக்கிரன், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு 10ஆம் இடமான ரிஷபத்தில் ராகு பகவான். இது ராசி கட்டம். நவாம்சம் சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். தனுசு லக்கணம், கும்பத்தில் புதன் ராகு, மீனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சனி பகவான், கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, கன்னியில் குரு பகவான். ஜாதன் பிறக்கும்போது சந்திரசி 1 வருஷம் 5 மாதம் 3 நாள். இப்போ சமயத்தில் குரு திசையில் செவ்வாய் பற்றி ஓடிக்கிட்டு. இந்த ஜாதகன் சின்ன வயசுலேருந்து நல்லா படிப்பில் கெட்டிக்காரன். ஸ்கூல்லையே முதல் தரமான மாணவனாக வந்து படித்து பிஇ படித்து படிக்கிற காலத்தில் வேலைக்கு போய் கேம்பஸ் செலெக்ஷன் ஆகி உள்ளே நுழைஞ்சு ஜாதகன் இளமையில் ராகதிசை முடிவதற்குள் வெளிநாடு சென்றவன். வெளிநாடு சென்று ஒரு நல்ல நிறுவனத்தில் பணிபுரி இன்னைக்கு பயங்கர தான் இருக்கார். முஸ்லீம் நாட்டில் இருந்துகிட்டு இருக்கார். இவருக்கு வந்து ராகமாதசியில் படிப்பை கொடுத்து வேலை கொடுத்தது. குரு தசை 16 வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. அற்புதமான பலன்கள். சரி, ஜாதகர் வந்து வாழ்க்கை ஜெயிச்சதுக்கு என்ன காரணம் என்றால் கிரக பலம் வலுவாக இருக்கிறது என்றாலும் கூட பாடல் என்ன சொல்கிறது? இந்த கட்டத்திற்கு இந்த கிரக அமைப்பிற்கு ஏதாவது மிகச்சரியான பாடல் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் பாடல்கள் இல்லாமல் பலன்கள் சொல்வதில்லை. பலன்கள் சொல்வதற்கு பாடலை அதிகம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது நிச்சயமான உண்மை. சரி, இது பழம்பெரும் நூல், பழைய நூல் தான், ஜோதிட மாலைங்க நூல் இருக்குது. அருமையான பாடல். பால் மதிக்கு பால்மதி தனக்குரு நான்கோன் பலம்பெற ஆட்சி உச்சம் வல்சுபர் நோக்கியே பார்த்திடும் வண்ணம் நான்கில் சுபரே நிற்கில் தலபெறும் பூமி மனை வாகனம் சேர்ந்திடும் மாதுர் சுகம் நலம் பெற வாழ்ந்திருவர் உலகோர் மெச்சத்தானே. எவ்வளோ அருமையான பாடலுங்க. ஒரு ஜாதகத்தில் பால் மதி அப்படின்னா சந்தன் என்ற வீட்டுக்கு 4ஆம் இடத்தில் 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்று, அது 4 சுபர் இருந்து 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்று ஆட்சியாக உச்சமாக இருந்துட்டான். அவரை ஏதாவது ஒரு கிரக வலுப்பெற்ற கிரகம் பார்த்துட்டான். பாருங்கள், சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். எப்பவுமே பார்த்துட்டீங்களா, ஒரு முக்கிய தெரிஞ்சுக்கங்க, சுக்கிர பகவான் கேந்திரத்தில் இருந்து அவரை பலம் பெற்ற சனி பார்த்தார்னா அது யோகமான ஜாதகம். இது ஒரு அற்புதமான கருத்து. அதுக்கு ஒரு பாடல் இருக்கிறது, தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜாதகம் பார்த்தீங்களா, பாடல் எப்படி பாருங்கள். மீண்டும் பாடலுக்கு பார்த்தீங்கன்னா, பால் மதி என்றால் சந்திரன், சந்திரன் என்ற வீட்டுக்கு நான்கோன் நான்காம் அதிபதி ஆட்சியாக உச்சமாக இருந்து சுபர் கூடினாலும் பார்த்தாலும் சுக்கிரன் கூடிட்டார்.
சுக்கிரன் சுபர் தானே கூடிட்டார். சந்திரனுக்கு அது சந்திர கன்னி ராசிக்கு சுக்கிரன் மிக அற்புதமான சுபக்கரம், அவர் கூடிட்டார். ஒன்று. அடுத்த அப்படி அமைஞ்சிட்ட பாருங்க, பூமி, மனை, வாகனம் சேர்ந்துடும் மாதர் சுகம். தாயும் சிறப்பாக இருப்பாங்க. அம்மா இன்னொரு நல்லா இருக்காங்க, அம்மா உயிரோடு இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. வீடு இருக்குது, வாகனம் காரு அற்புதமான வாகனம் வச்சுருக்காரு, வீடு பிரமாணம் வீடு இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்களா, நான் லக்கணத்துக்கு ராசிக்கு நான்காமதி சுபராகி ஆட்சி உச்சமாக இருந்து சுபக்கரம் பார்த்துட்டாருன்னா திசாபத்தி நடைமுறைக்கு வந்துட்டா ஜாதகன் உலகோர் மச்சு வாழ்வான், எல்லா சுகத்திலும் வாழ்வான். அற்புதமான ஜாதகம். இந்த பாடல் படியே இவர் இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வருமானம், மாத வருமானம், சம்பளம், கோடிகளும் போட்டு வீடு கட்டியிருக்காரு, செல்வாக்காக இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது காரணம் கிரக அமைப்பு தான். சரி, பாடல் சொல்லியாச்சு, பாடல் படி கிரகம் அமைஞ்சிருச்சு, ஓகே. ஏதாவது துணைவில் இருக்காங்க, துணைவில் அற்புதமாக இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா முதல் துணைவியை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதத்திலுமே திருமணத்துக்கு பிறகு ஒரு செல்வாக்காக வாழணும்னா 10ஆம் இடத்துல ராகு இருந்துன்னா போதும். அது ஒரு அருமையான துணை விதி. பத்தினில் ராககேது பச்சமாக இருந்துட்டாலும் கைத்தொழில் நாளும் செய்து கஷ்டஜீவனை வாழ்ந்திருந்து பத்தினி மைந்தரோடு நித்தியானந்தமாக இருப்பார்னு பாட்டிருக்கு. ஒரு ஜாதகத்தில் 10க்கு ராகுகேது வந்துட்டு 10ஆமதி வளர்த்துட்டாருன்னா அதனால கவனிக்கணும். லக்கணத்துக்கு 10 ராகு இருந்தால் மட்டும் கேத 10ஆமதி கெடாமல் இருக்கணும். 10ஆமதி பலமாக இருந்து காலபுருஷ லக்கணத்துக்கு 10ஆமதி கெடாமல் இருந்து 10 ராகு இருந்துட்டாருன்னா ஜாதகன் திசாபத்தி வரும்போதெல்லாம் ஜீவனம் அமைந்துவிடும். இவனு பாருங்கள், ராகு ஜாதகனுக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடச்சிருச்சு. ராகு திசை கடைசி புத்திக்கு மேலே வேலை கிடச்சிருச்சு. காரணம் கிரகம் தான். 10இல் உள்ள கிரகம் திசை. 10ஆமதி பலமாயிட்டார். ராசிக்கு கேந்திரம், லக்கணத்துக்கு திரிகோணம், ரெண்டு பலமாயிரும். அது ஒரு பயன் எடுத்துக்கலாம். அது அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அற்புதமான வாழ்க்கை, பேரழகின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு அதாவது சந்திரன் ஒரு ஜாதகத்தில் இப்போ இதுக்கு அடுத்து சந்திரனுக்கு ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி குரு பகவானாக வந்து சுக்கிரன் கூடினாலும் அல்லது 7ஆம் சுக்கிரனாக வந்து குரு பகவான் கூடினாலும் குரு 7ஆம் அதிபதி வரணும், சுக்கிரன் கூடணும், அல்லது சுக்கிரன் 7ஆம் அதிபதி வரணும், குரு கூடி கெடாமல் இருந்தால் வரு மனைவி அழகி மட்டுமில்லை பேரழகின்னு சொல்லலாம். அழகு, நிறம், உயரம், அறிவு, ஆற்றல், திறமை அனைத்தும் நிறைந்த பொண்ணு. இவங்க வர்க்கத்திலே இந்த மாதிரி பொண்ணு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பெண். இந்த இவருடைய வாழ்க்கை சொந்த பந்தத்துக்குள்ளே இப்படி ஒரு பொண்ணு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஜாதகருக்கு அழகான பெண். காரணம் கிரகங்களை ஜெயிக்கிறது. இந்த விதி அற்புதமான விதி. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குருவாக வந்து சுக்கிர பகவான் கூடினாலும் அல்லது 7ஆம் சுக்கிரனா வந்து குருவான் கூடினாலும் அவருக்கு வரு மனைவி பேரழகி ஒன்றும். அது மட்டும் இல்லை, லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி தொடர்பட்டுட்டா உறுதியாக சொல்லலாம். இவர் பாருங்கள், லக்கணத்துக்கு 7ஆம் சனி பகவான் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று என்ன செய்கிறாரு? அவங்கள பார்த்துறாரு. யாரை பார்த்துறாரு? குருவையும் பார்த்துறாரு, சுக்கிரனையும் பார்த்துறாரு. அப்போ லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி பலம், ராசிக்கு ஏழாம் அதிபதி பலம், சுக்கிரனும் பலம். அப்போ 3 பேர் பலமாக இருந்துட்டா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள் எப்படி கிடைக்கும்? தரமாக கிடைக்கும் அல்லவா? அப்படித்தான் கிடைத்திருக்கு. பெரிய இடத்த பொண்ணு, அழகான பொண்ணு, திறமையான பொண்ணு, செல்வாக்குள்ள பொண்ணு எல்லாம் கிடைச்சிருக்கு. சரி, எப்படி ஒரு திருமணம் அமைஞ்சுன்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் இவர் காதல் திருமணம் செய்து கொண்டவர், தாய் தந்தையை மீறி திருமணம் செய்து கொண்டவர். அவங்க அனுமதியோடு நடந்துச்சு. இருந்தாலும் அவங்களுடைய இவர் விரும்பிய பொண்ணு தான். லக்கணத்து ராசிக்கு பாருங்கள், ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யார்? சனி பகவான். ராசிக்கு ஏழாம் அதிபதி யார்? குரு பகவான். ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். இவர் பாருங்கள், குரு சுக்கிரன் 4ல், சனி பகவான் மூன்றாம் வரை பார்க்குறார். அப்போ 5, 7, 9ஆம் அதிபதி கூடி கேந்திர திகோணத்தில் இருந்து விட்டால், அந்த திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் காதல் மனம் புரிவான் என்பது பாலன். அது அற்புதமான பாடல். அந்த பாடல்படியும் இவருக்கு காதல் திருமணம் இனிதே நடந்து செல்வாக்க வந்துட்டு இருக்கார். அது மட்டும் இல்லை, ராசிக்கு நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று திசை நக்கறனால நல்ல வீடு, நல்ல காரு, நல்லா இது சொகுசான பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு பணி பாருங்கள், அது ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்சி, ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்சி, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி குரு ஆட்சி, ராசிக்கு ஐந்தாம் அதிபதி உச்சம் சனி பகவான். இவருக்கு அறிவான குழந்தைங்க, அழகான குழந்தை, 2 குழந்தை இருக்குது. குழந்தை ரெண்டும் அறிவிலையும் சிறப்பு, அழகுலையும் சிறப்பு. அதுவும் யோகம்தான். ஒரு ஜாதகத்தில் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றால் அந்த ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தை அறிவோடு, ஆற்றலோடு, அழகோடு, திறமையோடு பிறக்கும் என்பதற்கு இதுவும் ஒரு அற்புதமான கருத்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நாடு மாற்றம் இதெல்லாம் பண்ணக்கூடிய காலகட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னோம், நடந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான யோகத்தை அனுபவிக்கிறோம்னா கிரகங்கள் பலம். ஒரு ஜாதகன் வாழ்க்கையில் எல்லா விதமான சொகுசான, எல்லா விதமான யோகத்தையும் சுகத்தையும் சுகபோகத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகத்தில், அவனுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் நலமாகவும் இருக்க வேண்டும், பலமாகவும் இருக்க வேண்டும், நடைமுறைக்கு வளமாக வர வேண்டும். நலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, பலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, வளத்தோடு நடைமுறைக்கு வர வேண்டும், திசாபுத்தி வர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் ஜாதகர் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கிறானோ அந்த அனுபவத்தை அவன் பெற்றே தீர்வான் என்பதற்கு மீண்டும் இந்த ஒரு ஜாதகம் உதாரண ஜாதகம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு அடியேனுக்கு பெரு விருப்பம் உண்டு என்பதை மீண்டும் நினைவுபடுத்தி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.